ரேணு, இப்ப என்ன நடந்துருச்சுன்னு நீ இப்படி அழுதுட்டு இருக்க? நாங்க தான் சொல்றோம் இல்லம்மா, நாங்க பாத்துக்கிறோன்னு.
ரேணு என்னடி, மாமா தான் இவ்ளோ தூரம் சொல்றாருல்ல, வேற ஏன்டி இப்படி இருந்து அழுதுட்டு இருக்க? தெரியலக்கா எனக்கு. நீங்க எத்தனை பேர் என்ன சுத்தி இருந்து ஆறுதல் சொன்னாலும் எனக்கு என்னவோ பயமா தான் இருக்கு. ஏன்னா அப்பாவை பத்தி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியுமேக்கா. அவர் ஒரு முடிவு எடுத்தாருன்னா அதை அவ்வளவு சீக்கிரம் மாத்திக்க மாட்டாருல்ல. வேற நான் அழாம என்னக்கா பண்றது? என்ன மாமா இது, எவ்வளவு சொல்லி இவ்வளவு சமாதானப்படுத்தவே முடியல.
என்னம்மா ஆளுங்க வர நேரமாச்சுன்னு அப்பவே சொல்லிட்டு போனேன். நீ என்னன்னா இன்னும் கிளம்பாம இப்படி அழுதுட்டு இருந்தனா அதுக்கு என்ன அர்த்தம்?
அப்பா ப்ளீஸ்ப்பா, இதெல்லாம் வேண்டாம்ப்பா. இப்போ நான் இப்போதைக்கு படிக்கிறேன்னு தானப்பா சொல்றேன், எதுக்குப்பா இதெல்லாம் இப்போ?
தாராளமா படி, உன்னை யாருமா படிக்க வேணாம்னு சொன்னது?
அப்புறம் ஏன்பா இந்த ஏற்பாடெல்லாம் பண்றீங்க?
அம்மாடி இங்க பாருமா, பெத்தவங்களுக்கு தெரியாத தான் பிள்ளைக்கு எந்த நேரத்துல என்ன செய்யணும்னு. அப்பா சொல்றது கேளுமா, அப்பா நம்ம நல்லதுக்கு தான் சொல்லியிருக்காருன்னு பின்னால நீயே புரிஞ்சுப்ப.
இல்லப்பா, நான் இப்ப படிக்கிறேன்ப்பா, எனக்கு இப்ப எதுவும் வேண்டாம்.
ஏன் வேணாம் வேணாம்னா மனசுக்குள்ள வேற எதுவும் திட்டம் வச்சிருக்கியோ? மாமா என்ன இதெல்லாம்? அந்த பிள்ளை ஏற்கனவே உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கு, இதுல நீங்க வேற வார்த்தையை விட்டுக்கிட்டு. வேற என்ன மாப்பிள, இவ வேணா வேணான்றானா அப்ப வேற ஏதோ காரணம் உண்டுன்னு தானே அர்த்தம்.
கடவுளே, ஏன் தான் இப்படி இருக்காரோ?
அப்ப இவ மனசுல ஊர் முன்ன இன்னும் என்ன கேவலப்படுத்திட்டு தெரியணும்ன்ற எண்ணம் இருக்கனாலதானே இவ இப்படி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, நீங்களா இருந்தா அந்த புள்ள மனசை எதுவும் பேசி கஷ்டப்படுத்தாதீங்க. நீங்க போங்க, அவ கிளம்பி வருவா. அட போங்க மாமா, நீங்க போய் மத்த வேலையை பாருங்க, அந்த புள்ள வரும். பாத்தியா, இருந்து இருந்து அவருக்கே உன் மேல சந்தேகம் வர மாதிரி நீ பண்ணிட்டு இருக்க.
நீங்களே பாத்தீங்கல்ல மாமா, நம்ம சொல்றதை எதையுமே காதுல வாங்காம அவரு எப்படி அவர் பாட்டுக்கு பேசிட்டு போறாருன்னு.
இங்க பாரு, இப்ப நீ அழுதுட்டு இருக்கனால அவருக்கு உன் மேல கோவம் தான் வரும். விட்டுட்டு வேலையை பாரு, நாங்க பாத்துக்கிறோம் தானே சொல்றோம்.
இல்ல மாமா, ஒருவேளை நான் வீட்ல இருக்கிறது பாரமா இருந்துச்சுன்னா சொல்ல சொல்லுங்க, நான் பாட்டுக்கும்.
நீ பாட்டுக்கும் சொல்லு, நீ பாட்டுக்கும் என்ன பண்ணலான் இருக்க?
அரஞ்சன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான்.
மாமா ஏன் மாமா நீங்களும்?
வேற உன் தங்கச்சி என்ன பேசுறான்னு நீயும் கேட்டுட்டு தானே இருந்த.
ஏண்டி நீயும் புரிஞ்சுக்காமையே பண்ற?
இங்க பாரு, உன்னதான். உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு எங்க கிட்ட சொல்லியாச்சு. அதுக்கான காரணமும் எங்களுக்கு தெரியும். உங்க அப்பா கிட்ட பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா தான் பேசி சரி பண்ண முடியும். அதனால அதை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லியாச்சு. இல்ல எங்க மேல நம்பிக்கை இல்ல, எதுவா இருந்தாலும் நானே பாத்துக்கிறேன்னா உன் இஷ்டத்துக்கு நீ என்ன செய்யணுமோ செய்யி. நாங்க யாரும் இதுல தலையிடல. என்ன பண்ணணும்னு நீயே யோசிச்சுக்கோ.
மாமா கடைசியில மாமாக்கே கோவம் வர மாதிரி நான் நடந்துகிட்டேன்லக்கா. ரேணு என்ன மன்னிச்சிடுடி, என்னாலதான் இதெல்லாம். ஏண்டி என்ன வந்ததுலேருந்து ஏதோ பரபரப்பா யோசிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கு. இல்ல என்னாச்சுன்னு தெரியல. ரேணு காலேஜும் வரல, எவ்வளவோ டைம் காலும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அதான் என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆமா என்கிட்டயும் அவ வரலன்ற மாதிரியெல்லாம் எதுவும் இன்ஃபார்ம் பண்ணவே இல்லையே. எதனால அவ லீவ் எடுத்திருக்கான்னு ஒன்றும் தெரியல. ஒருவேளை பஸ் எதுவும் மிஸ் பண்ணிருப்பாளோ என்னவோ. அப்படி நான் சொல்ற? ம் எனக்கு மட்டும் என்ன தெரியுமா என்ன? அப்படி கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படியே கூட இருந்தாலும் நான் அவ்வளோ டைம் கால் பண்ணியிருக்கேன், அவ ஒரு டைம் கூட கால்க்கு ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லையே. ம் என்னவா இருக்கும்னு தெரியலையே. ஒருவேளை எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? அவ வீட்டில் வேற ஏற்கனவே நிறைய பிரச்சனை இருக்கதா சொல்லியிருக்கா. ஏய் என்னடி, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ வச்சக்கண்ணு வாங்காம என்னையே பார்த்துட்டு இருக்க? ஏன் மதி, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா? என்ன? உனக்கு ரேணு மேல கொஞ்சம் கூட கோவம் இல்லையா? என்னடி நீ இப்படி ஒரு கேள்வி கேட்குற? நான் ஏன் அவன் மேல கோவப்படணும்? சரி கோவம் தான் இல்ல, ஆனா கொஞ்சம் கூட வருத்தம் கூடவா இல்ல? புரியலடி, என்ன சொல்ற? எல்லாம் எனக்கு தெரியும் மதி, ரேணு என்கிட்ட சொல்லிட்டா. எதை பத்தி? ஆ கார்த்திக் பத்தி தான். சின்ன வயசுலேருந்து உன் கூட இருந்திருக்குண்டி, எனக்கு தெரியும் உனக்கு எவ்வளோ இஷ்டம் இருந்ததுன்னு. ஆனா கார்த்திக் ரேணுவை தான் லவ் பண்றாருன்னு தெரிஞ்ச அப்புறமும் கூட எப்படி அவ கூட உன்னால க்ளோஸா இருக்க முடியுது? உனக்கு அவ மேல கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையா? இதெல்லாம் வருத்தப்படுறதுக்கு என்னடி இருக்கு? எப்படி கார்த்திக் லவ் பண்ற பொண்ணு ரேணு தானே எனக்கு தெரியாம இருந்ததோ, அதே மாதிரி தான் எனக்கு கார்த்திக் மேல விருப்பம் இருந்ததும் ரேணுக்கு தெரியல. சொல்லப்போனா கார்த்திக் என்னதான் லவ் பண்றாருன்னு நான் தான் கொஞ்ச நாள் தப்பா புரிஞ்சுட்டு இருந்துட்டேன். அதுவும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம விளக்குறது தானே நல்லது. அதுவும் இல்லாம நான் இந்த விஷயத்தெல்லாம் எப்பவோ மறந்துட்டேன். எனக்கு இப்ப நீ சொல்லிதான் ஞாபகமே வருது. நிஜமாவா சொல்ற? அட ஆமா, இதுல பொய் சொல்ல என்ன இருக்கு சொல்லு? நாம மனசுல நினைச்சவங்க தான் வேணும்னு நினைச்சு அடம் பிடிச்சிட்டு இருந்தா இங்க யாருமே சந்தோஷமா இருக்க முடியாதுல்ல.
அதனால நமக்கு பிடிச்சவங்கள விட நம்மள பிடிச்சவங்க இருக்காங்கன்னா அவங்களோட சந்தோஷமா லைஃப்பை கொண்டுட்டு போயிடணும். அதை விட்டுட்டு பழசு நினைச்சு ஃபீல் பண்ற ஆள்லாம் நான் கிடையாது. பிரேக்ல சத்யாவை பார்த்து ரேணு ஏன் வரலன்னு கேட்போம் என்ன? ம் சரி.
இப்பவும் ரிங் போயிட்டு தான் இருக்கு, ஆனா போனை எடுத்த பாடு கிடையாது. போனை எங்கேயும் போட்டுட்டு என்னதான் பண்ணிட்டு இருக்கா இவ? என்ன ஆச்சுன்னு தெரியாம நான் என்னடானா இங்க பைத்தியக்கார மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கேன். ச்சே, இது வேற ஒண்ணு நச நசன்னு எந்த நேரமும் நொய்யு நொய்யுன்னு அடிச்சுட்டே கிடக்கு. சரி குணசேகரா, அப்ப நான் வரேன். நீ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரத்துக்கு சொல்லி விடு என்ன? ஆ சரி மாமா, நீங்க கிளம்புங்க, நான் வர்ற நேரத்துக்கு முன்னாடியே சொல்லி விடுறேன். சரிடா, நீ இருந்தா ஆகுற வேலையை பாரு, நான் வரேன். ரேணு போனை எடுமா. அப்படி யாருதான் இந்த பிள்ளைக்கு இப்ப நொய்ய நொய்யன்னு எந்த நேரமும் போன் அடிச்சிட்டு கிடக்கா? ஹலோ, என்ன இது? ஏதோ ஆம்பளை பைய குரலால இருக்கு. என்ன இது? யாரா இருக்கும்? ஹலோ, என்ன இது? ரேணு மொபைல் கடிச்சா வேற யாரோ பேசுறாங்க. என்ன நடக்குது? ஒருவேளை அவ வீட்ல எதுவும் காணா மாட்டிக்கிட்டாலோ? ஹலோ ஹலோ தம்பி, யார் பேசுறீங்க? போச்சு, ரேணுவோட அப்பான்னு நினைக்கிறேன். கன்ஃபார்ம் அவ வீட்ல ஏதோ பிரச்சனை தான் போல இருக்கு. இது வேற தெரியாம நான் வேற போனை போட்டு சை. ஹலோ, இப்ப என்ன பண்றது? நம்ம வாய்ஸையும் கூட கேட்டுட்டாரு போல இருக்கு. நாம அமைதியா இருக்க போய் அவர் எதுவும் தப்பா நினைச்சுக்கிட்டு ரேணுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடுச்சுன்னா? ச்சே, சரியான முட்டாள்டா கார்த்திக் நீ. ஹலோ, கேக்குதாப்பா? யார் பேசுறது? போனை போட்டுட்டு அமைதியா இருக்கீங்க. ஷோ, பேசாம ராங் கால்னு சொல்லி சமாளிச்சிடுவோமா? அதுதான் சரி, இப்போதைக்கு வேற வழி இல்ல. ஹலோ, யாருங்க பேசுறது? ஆ ஆ அது வந்து அது சதீஷ். சதீஷ் இருக்கானா? நான் சதீஷ் ஃப்ரெண்டு பேசுறேங்க. அவன் இல்லையா? எது சதீஷா? அப்படியெல்லாம் யாரும் ஒண்ணும் இல்லைங்களே. நீங்க எந்த ஊரு? ஆ சதீஷ் இல்லையா? ஓ சாரிங்க, அப்ப ராங் நம்பர். நல்ல வேளை ராங் நம்பர்னு சொல்லி சமாளிச்சாச்சு. ஆனா நம்பியிருப்பாரா? என்னது இது? பேசினவன் பேச்சு கொஞ்சம் கூட சரியில்லை. உண்மையாவே நம்பரை தான் மாத்தி பண்ணிட்டானா, இல்ல நம்ம குரலை கேட்டுட்டு அப்படி மாத்தி பேசுறானா?
ச்சே, அவளுக்கு அங்க என்ன பிரச்சனைன்னு தெரியல. எதனால போனை இவரு வாங்கி வச்சிருப்பாரு? கடவுளே, அவளுக்கு அங்க என்ன பிரச்சனைன்னு தெரியாம அப்படியே மண்டை சூடாகுது எனக்கு. அவ அங்க நல்லாதான் இருக்காளா என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரிஞ்சுக்க முடியல. ச்சே, மண்டை சூடாகி பைத்தியக்காரனாவே ஆகிடுவேன் போல இருக்கு. ரேணு, என்ன தாண்டி ஆச்சு?
ரேணு, நேரம் ஆச்சு இல்லடி, இப்படி இருந்தா எப்படிடி? இப்போ என்ன என்னதாங்க பண்ண சொல்ற நீ? ரேணு, நாங்க தான் சொல்றோம்லடி, இப்போதைக்கு மனசு போட்டு நீ எதுவும் குழப்பிக்காத. மாப்பிள்ளை வீட்ல இருந்து வர்றதுக்கு நேரமாச்சான். நீ இப்படி திரும்பவும் ரெடி ஆகாம இருக்கிறத அப்பா பார்த்தாருன்னா டென்ஷன் ஆகி கத்த தாண்டி செய்வாரு. இப்போதைக்கு நீ ரெடி ஆகுற வேலையை மட்டும் பாரு ரேணு, மத்ததெல்லாம் மாமா பார்த்துப்பாரு. யோசிக்காதடி, நேரம் ஆகுது பாரு. சரிக்கா, நான் நீ சொல்றதை கேட்டு கிளம்புறேன். ஆனா நீ எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுவியா? என்னடி பண்ணணும் சொல்லு. உன்னோட மொபைல் மட்டும் கொஞ்சம் தரியாக்கா, நான் கார்த்திக் கிட்ட கால் பண்ணி பேசணும். ரேணு, இப்ப எதுக்குடி? கார்த்திக் கிட்டலாம் இப்போதைக்கு இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம் ரேணு. அக்கா ப்ளீஸ்க்கா, நான் தான் நீங்க சொல்றதை கேட்டு நடக்கிறேன்னு சொல்றேன்ல. எனக்கு இப்ப அவர்கிட்ட பேசணும். உன் மொபைலை கொஞ்சம் கொடுக்கா. என்னக்கா யோசிக்கிற? சரிடி கொடுக்குறேன், ஆனா ஒரு கண்டிஷன். இப்போதைக்கு நீ கார்த்திக் கிட்ட இங்க நடக்கிற எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது. சரி, நான் சொல்லல, நீ மொபைலை கொடு.
என்ன இது, ஏதோ புது நம்பர்ல இருந்து கால் வருது. ஒருவேளை ரேணுவோட அப்பா தான் நம்மள செக் பண்றதுக்காக வேற நம்பர்ல இருந்து கூப்பிடுறாரோ? கண்டிப்பா அவரை தான் இருக்கும். இப்போதைக்கு எந்த போன் காலையும் அட்டன் பண்ணாம இருக்கிறது தான் நல்லது.
சோ, என்னங்க கார்த்திக்? ஹேய், என்னாச்சுடி? தெரியல, கால் போக போக கட் ஆகிட்டே இருக்கு.
மடி கிளம்பியாச்சா?
ரேணு போதுண்டி, அப்பா கூப்பிடுறாரு. போனை கொடுத்துட்டு நீ போயிட்டு ரெடி ஆகுற வேலையை பாருடி. எதுவா இருந்தாலும் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே.
காயம் படும் வேளை காதல் மருந்தாகும், காதல் மடி மீது உயிரும் புதிதாகும்.